ஒரு அழகான அறையில் ஒரு ஜன்னலுக்கு அருகில் இரண்டு கட்டில்கள் இருந்தன. ஒன்று பளபளப்பான வலிமையான இரும்பு கட்டில், மற்றொன்று சூடான பழமையான மரக்கட்டில். ஒரு நாள் இரவு அறை அமைதியாக இருந்தபோது அவர்கள் பேசத் தொடங்கினார்கள். இரும்பு கட்டில், நான் மிகவும் வலிமையானவன், உறுதியானவன், என்னை எதுவும் அசைக்க முடியாது என்று பெருமையுடன் கூறியது. மரக்கட்டில் மெதுவாக சிரித்தது. ஆம், நீ வலிமையானவன். ஆனால் நான் இயற்கையின் ஒரு பகுதி. என் இதயத்தில் மரங்களின் கதைகள் உள்ளன. இரும்பு கட்டில் சற்றே யோசித்தது. கதைகளா? உன்னிடம் என்ன கதைகள் இருக்க முடியும்? நான் நவீன காலத்தின் உருவாக்கம், நீ பழமையானது. மரக்கட்டில் புன்னகைத்தது. நான் ஒரு காட்டில் ஒரு சிறிய விதையாக இருந்தபோது மழைத்துளிகளின் கதைகள் தெரியும். நான் ஒரு பெரிய மரமாக வளர்ந்தபோது பறவைகளின் பாடல்கள் தெரியும். நான் பல தலைமுறையாக மக்களை தாங்கியிருக்கிறேன். அவர்களின் கனவுகள் என் மேல் விழுந்திருக்கின்றன. இரும்பு கட்டில் ஆச்சரியத்துடன் கேட்டது, அப்படியா? நீ அவ்வளவு கதைகளை கண்டிருக்கிறாயா? நானும் பல ஆண்டுகளாக மக்களை தாங்கியுள்ளேன். ஆனால் உன்னைப் போல என்னால் கதைகளை சொல்ல முடியாது. மரக்கட்டில் அன்புடன் கூறியது, ஒவ்வொருவருக்கும் ஒரு தனிப்பட்ட அழகு இருக்கிறது நண்பா. நீ உன் உறுதியால் மக்களுக்கு பாதுகாப்பை தருகிறாய். நான் என் கதைகளால் அவர்களுக்கு ஆறுதலை தருகிறேன். நாம் இருவரும் முக்கியம். இரும்புக்கட்டில் முதல் முறையாக ஒரு புன்னகையுடன், இப்பொழுது நீ சொல்வது சரிதான். நாம் இருவரும் சேர்ந்து இந்த அறைக்கு அர்த்தம் சேர்க்கிறோம் என்றது. அன்று முதல் இரும்புக்கட்டிலும் மரக்கட்டிலும் தங்கள் வேறுபாடுகளை மறந்து ஒருவருக்கொருவர் மதிப்பளித்து நல்ல